அருமனை அருகே சாலையில் மது போதையில் ரகளையில் ஈடுபட்ட இளம்பெண்கள். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள களியல் சிற்றார் பகுதியில் நேற்று முன்தினம் மாலையில் மூன்று வாலிபர்களும் மூன்று இளம்பெண்களும் மோட்டார் சைக்கிள்களில் சுற்றுலா வந்தனர். அவர்கள் அங்கு சுற்றுலா தலங்களை பார்த்துவிட்டு அங்கேயே அமர்ந்து மது அருந்த தொடங்கினர். பின்னர் வாலிபர்களும் இளம்பெண்களும் அங்கிருந்து அருகில் உள்ள அரகநாடு பகுதிக்கு சென்றனர். அங்கு சாலையில் வைத்து வாலிபர்களும் இளம்பெண்களும் மாறி மாறி தகராறில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கடையால் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அப்போது போலீசார் வருவதை அறிந்த ஒரு இளம்பெண்ணும் ஒரு வாலிபரும் மோட்டார் சைக்கிளில் தப்பி ஓடினர். மற்றுமொரு இளம்பெண் அங்கிருந்து நைசாக நழுவி களியில் வந்து பஸ் ஏறி சென்றார். இதனையடுத்து அங்கு நின்ற இரண்டு வாலிபர்களையும் ஒரு இளம்பெண்ணையும் போலீசார் பிடித்து போலீஸ் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அப்போது அந்த வாலிபர்கள் மேல்பாலை அருகே மாங்காலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்தது. இதையடுத்து மூன்று பேரையும் போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.